மத்தேயு அதிகாரம் 22 இறைவார்த்தை 12. அரசர் அவனை பார்த்து, தோழா, திருமண ஆடையின்றி எவ்வாறு உள்ளே வந்தாய் என்று கேட்டார். அவனோ வாயடைத்து நின்றான். இறை இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, திருமண விருந்திற்கு எல்லோருமே அழைக்கப்படுகிறார்கள். வழியில் போகிறவர் வருகிறவர் எல்லோருக்கும் அழைப்பு கொடுக்கப்படுகிறது. எல்லோருமே திருமண விருந்திற்கு வருகிறார்கள். அழைப்பு சுலபமாக வந்திருக்கிறது என்பதற்காக, அழைப்பு எல்லோருக்குமே கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதற்காக திருமண ஆடை இன்றி செல்வது நல்லதல்ல. அதற்குரிய ஆடை, அதற்குரிய கௌரவம், மரியாதை, தயாரிப்போடு செல்ல வேண்டும். தயாரிப்பு இல்லாமல், திருமண ஆடை இல்லாமல் சென்றால் அங்கு ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டார்கள். அப்பொழுது அந்த அரசர் அந்த நபரை வெளியே கொண்டு போய் கட்டி இருளிலே தள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். அதே போலத்தான் நாம் பரலோகம் செல்ல வேண்டும் என்றால் பரிசுத்தம் என்கின்ற ஆடை நமக்கு வேண்டும். பரிசுத்தம் என்கின்ற ஆடை இல்லை என்றால் பரலோகத்திற்கு நுழைய முடியாது. பிலிப்பியர் 2:12, நீங்கள் அச்சத்தோடும் நடுக்கத்தோடும் உங்கள் மீட்புக்காக உழைத்து வாருங்கள். எபேசியர் 5:15-16, ஆகையால் உங்கள் நடத்தையை பற்றி மிகவும் கருத்தாயிருங்கள். ஞானமற்றவர்களாய் வாழாமல் ஞானத்தோடு வாழுங்கள். இந்த நாள்கள் பொல்லாதவை. ஆகவே காலத்தை முற்றிலும் பயன்படுத்துங்கள். அறிவிலிகளாய் இராமல் ஆண்டவருடைய திருவுளம் யாது என புரிந்து கொள்ளுங்கள். ஆம் அன்பார்ந்தவர்களே, நாம் நம்முடைய மீட்புக்காக அச்சத்தோடும் நடுக்கத்தோடும் அதற்காக ஒவ்வொரு நாளும் பாடுபட்டு உழைக்க வேண்டும். திருமணம் என்கின்ற ஆடையை இழந்துவிடக்கூடாது. பரலோகத்தை நாம் சுதந்திரித்துக் கொள்வோம். ஆண்டவரின் ஆசீர்வாதத்தை பெறுவோம். ஆமென்.